இது கோயிலோட தீர்த்த கிணறுங்க. இது வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து க்ளீன் பண்ணி நான் வேலையை ஆரம்பிக்கலைங்க. இன்னும் க்ளீன் பண்ணாதான் இருக்குதுங்க. நீ அடுத்த வாரம் இது ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. தீர்த்த கிணறு வந்து சிவன் சன்னதி இந்த திருப்பணி நடக்கிற இடங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு காலையில நிகழ்ச்சி நடந்தது. கற்ப வேலைன்னு சொல்லி ஒரு நிகழ்ச்சி. அது வந்து இன்னைக்கு நிலவுகாவல் சொல்லி இன்னைக்கு அந்த நிகழ்ச்சி நடந்தது. இன்னைக்கு காலையில இருந்து நடந்தது. நேற்று நைட்ல ஸ்டார்ட் பண்ணாங்க. இன்னைக்கு மதியானம் ஒரு ஒரு மணி ரெண்டு மணி வரைக்கும் இன்னைக்கு நடந்தது. இதுதான் சிவன் சன்னதி திருப்பதி நடைபெறுறாங்க. இது பாத்தீங்கன்னா அதான் முருகன் சன்னதி. இங்க இருக்கிற முருகன் சன்னதி. இது வந்து அம்பாள் தையல் நாயகியோட சன்னதிங்க. அந்த லாஸ்ட் இருக்கிறது பாத்தீங்கன்னா விநாயகர் சன்னதிங்க. நவகிரகம் இங்க வருங்க பக்கத்துல. கீழே பாத்தீங்கன்னா தீர்த்த
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கோயில் ஆரம்பிக்கிறதுக்கு என்னவெல்லாம் முயற்சி பண்ணி எப்படி ஸ்டார்ட் பண்ணீங்க?
இருபது வருஷம் கோயில் கட்டு. பத்து பேர் கொண்ட ஒரு வாரம் நாங்க பூஜையெல்லாம் அங்க அதுக்கப்புறம் நம்ம காசு இருந்து பண்டிட் எல்லாம் இங்க வந்தாங்க. இங்க வந்து பூஜையெல்லாம் கொஞ்சம் சிறப்பா பண்ணி பண்ணதுக்கப்புறம் அடுத்த கட்டமா எங்களுக்கு உடனே பர்மிஷன் எங்களுக்கு கிடைச்சதுன்னு நாங்க உடனே அதை வந்து இப்போ வேலைய ஆரம்பிச்சோம். ரெண்டு வருஷம் ஆச்சுன்னு கிட்டத்தட்ட. இன்னொரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு இந்த ஒர்க்கு இருக்குங்க. பாத்தீங்கன்னா சுண்ணாம்பு இதெல்லாம் வச்சு கட்டுறது இல்லை. கடுக்காயி, கருப்பட்டி, சுண்ணாம்பு, மணல் இதை வச்சுட்டு அதுக்கு வந்து ரெண்டு கல்லுக்கு ஜாயிண்ட் பாத்தீங்கன்னா கடுக்காயி, கருப்பட்டி, பனங்கருப்பட்டிங்க, சுண்ணாம்பு, மணல் இதை வச்சுதான் இது கியூரிங் வச்சுக்கோங்க. இந்த கியூரிங் பாத்தீங்கன்னா பதினஞ்சு நாள் ஆகுங்க. கியூரிங் ஒரு வெயிட் வச்சுதான் திரும்ப பதினஞ்சு நாளைக்கு வருமானு பதினஞ்சு நாள் அவங்க கியூர் ஆகும். கியூர் ஆச்சுன்னா இது ரொம்ப அவ்வளோ ஒரு ஸ்ட்ராங்கு. சிவன் சிவன் ஒரு இரநூறு வருஷம் நூறு வருஷம், இது வந்து ஒரு ஆயிரம் வருஷங்க. என்னோட பழைய மெத்தட் கோயில்ஸ் வேலையாயி
வேற ஏதாவது சொல்ல?
அதாவது பாத்தீங்கன்னா திங்கக்கிழமை தேங்காய் எண்ணெய் சமைக்க தீபம் போடுறது இங்க ரொம்ப விசேஷம். வேற இல்லாத பன்னெண்டு பணம் கண்டிப்பா அவங்க நினைச்ச காரியம் வந்து நிறைவேறுது. பாத்தீங்கன்னா ஒரு இது ஒன்று இருக்குங்க, அந்த ரூபியை தேடி பாருங்க, அந்த ஸ்ட்ரெயிட்டா அந்த லாஸ்ட்ல அந்த ரூபி வந்து இப்போ அந்த க்ளோஸ் பண்ணிட்டுங்க பாலாலயம் பண்ணல. அதுல வந்து பசுமாடு வந்து மேய்ஞ்சு புல் மேய்ஞ்சிட்டு வரையில பால் சுரந்து விட்டு மாடு வந்து அபிஷேகம் ஆன மாதிரி அந்த கல்வெட்டுல இருக்கு. அது இந்த இடத்துல அதுக்கு வந்து நாங்கள் மார்க் பண்ணி இதே இடத்துல இந்த சிவன் வந்து அந்த பூஜையெல்லாம் முடிச்சு இந்த இடத்துல.
பிரதோஷ காலங்கள்ல சிறப்பு பூஜைகள் நடக்குது.
சிவராத்திரி அப்புறம் இங்க பாத்தீங்கன்னா பாலப்பாட வகுப்பு நடக்குது. குழந்தைங்க வச்சு பாலப்பாட வகுப்பு, அப்புறம் பாராயணம் படிக்கிறாங்க. டெய்லி காலையிலையும் சாயந்தரம் வந்து அதுக்கு ஒரு டீம் இருக்கிறாங்க. அவங்க வந்து டெய்லி பாராயணம் எல்லாம் படிச்சுட்டு இருக்கிறாங்க. ரொம்ப சிறப்பாக சிறப்பாக நடந்துட்டு இருக்குதுங்க திருப்பதி.
மென்மேலும் மென்மேலும் உங்களது பணிகள் சிறக்க அனைவரதும் வாழ்த்துக்கள். ஓம் நம சிவாயம் வாழ்க, நாதன் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தான் வாழ்க. ஓம் நம சிவாயம், ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.